ஹாய் வணக்கம், this is Mathi. இது நம்ம பாசிட்டிவ் லைஃப் சேனல். உங்களுடைய ஆழ்மனம் உங்கள் பேச்சை கேட்குதா? அது எவ்வளவு சீக்கிரம் கேட்குது? அப்படி கேட்டுச்சுன்னா உங்களோட ஆழ் மனசில் ஒரு சில விஷயங்களை எவ்வளவு சீக்கிரம் பதிய வைக்க முடியும், அப்படி பதியப்பட்ட விஷயங்கள் எவ்வளவு சீக்கிரத்தில் பெற முடியும், இது எல்லாமே ஒரு சின்னதாக செக் பண்ணிடலாமா உங்களுக்கு எவ்வளோ சீக்கிரம் நடக்குதுன்னு சொல்லிட்டு. சரி, இது பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு உங்கள் ஆழ் மனதுக்கிட்ட பேசணும். எப்போ பேசணும்? நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு விதமான மயக்கம் வரும்ல. மயக்கம் அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், நான் இப்போ படுத்துட்டேன்ப்பா அப்படின்னு போய் அது கிடையாது. இந்த ஸ்டேஜில் கண்டிப்பாக இப்போ எனக்கு தூக்கம் வருது, நான் கண்ணு மூணுனா எனக்கு தூக்கம் வந்துடும் அப்படின்ற ஒரு ஃபீல் உங்களுக்கு கொடுக்குதுல்ல. அப்போது என்ன பண்ணணும்னா, உங்களுடைய ஆழ்மனதுக்கிட்ட, ஆழ்மனமே நான் அதிகாலையில் 4 மணிக்கு இல்லை இந்த குறிப்பிட்ட நேரத்தில் நான் எழுந்துக்கணும், என்ன எழுப்பி விடு, அதற்காக உனக்கு நன்றி, என்ன தயவு செய்து எழுப்பிவிடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 முறை கேளுங்க. 3 முறை கேட்டுட்டு அப்படியே காமாக தூங்கிடுங்க. உங்களுக்கு தெரியும்ல தூக்கம் வரும் ஸ்டேஜு. அப்போ சொல்லும் போது என்ன பண்ணும், நீங்கள் இதையே நினச்சிட்டு அப்படியே அது கூட பேசிட்டு அப்படியே தூங்கிடுங்க. தூங்குனது உங்களுக்கு சுத்தமாக தெரியாது, தூங்கிடுவீங்க. ஷார்ப்பாக நீங்கள் சொன்ன அந்த நேரத்துக்கெல்லாம் நீங்கள் எழுந்துட்டீங்க, உங்களை ஏதோ ஒரு விதத்தில் எழுப்பி விட்டுடுச்சு அப்படின்னா உங்களுடைய ஆழ்மனம் உங்கள் பேச்சை கேட்கறதுக்கு ரொம்பவே ரெடியாக இருக்குது. நீங்கள் அந்த அளவுக்கு அதுக்கு பயிற்சி கொடுத்து வச்சுருக்கீங்க அப்படின்னு தான் அர்த்தம். அப்புறம் என்ன, இந்த மாதிரி ஸ்டேஜில் எல்லாமே உங்களோட ஆழ்மனதில் நீங்கள் ஈஸியாக பதிய வைக்க முடியும். அப்படி பதிய வச்சுட்டிங்கன்னா அந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு சீக்கிரமாகவே நடக்க ஆரம்பிக்கும். இந்த சின்ன சின்ன பயிற்சி நீங்கள் பண்ணிகிட்டே வரும்போது உங்களுடைய இலக்குகளை நீங்கள் சீக்கிரமாகவே ஈஸியாக அடைய முடியும். அந்த அளவுக்கு உங்களுடைய ஆழ்மனம் உங்கள் கூட கனெக்ட் ஆகி இருக்குன்னு தான் அர்த்தம். இது எந்த முறையில் உங்களை எழுப்பும் அப்படின்னா, நீங்கள் வச்ச அலாரம் ஒரு சிலர் என்னதான் வச்சாலும் எழுந்துக்கவே மாட்டாங்க. அந்த அலாரம் அடிக்கிறது கூட தூங்குவாங்க. ஆனால் ஏதோ ஒரு சின்ன விஷயத்தால் உங்களுக்கு முழிப்பு வரலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு பேர்டு நீங்கள் வளர்க்குற வீட்டில் பேர்ட்ஸ் வளர்த்துருந்தாலோ இல்லை ஏதாவது ஒரு விஷயம் உங்கள் மேலே அந்த பேர்டு உட்காந்து கத்தலாம். சீரியஸ்லி இதெல்லாம் நடக்கும். கத்தி உங்களை எழுப்பலாம். அது மூலமாக நீங்கள் எழுந்துக்கலாம். இல்லை திடீர்னு நீங்களுக்கு தூங்கிட்டே இருப்பீங்க, ஏன் எழுந்துட்டீங்கன்னு உங்களுக்கே தெரியாது. சடன்னாக முழிப்பு வந்திருக்கும், அந்த தூக்கமே உங்களுக்கு முடிஞ்சு போயிருக்கும். அப்பா டீப்பாக ஒரு ஸ்லீப் கொடுத்துட்டேன் போதும் எழுந்துட்டேன், இந்த ஒரு ஃபீல் கொடுத்து எழுந்திருக்கலாம். அந்த நேரத்தில் டைமை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆழ் மனசுக்கிட்ட என்ன நேரத்தை சொன்னீங்களோ அந்த நேரமாக கண்டிப்பாக இருக்கும். இந்த மாதிரி விஷயம்லாம் நடந்துச்சுன்னா இன்னொன்று, யாராவது கூட உங்களை திடீர்னு எழுப்பி விடலாம், எழுந்துரு நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு விஷயம் மிராக்கெல்லாம் நடக்கும். இப்படி நடந்து நீங்கள் அந்த நேரத்தை பாருங்கள், பார்க்கும்போது நீங்கள் சொன்ன அதே டைமாக இருந்துச்சுன்னா நிச்சயமாக உங்களோட ஆழ்மனம் உங்கள் கூட ரொம்ப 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 கனெக்டாக தான் இருக்குது. நீங்கள் தான் அதை யூஸ் பண்ணிக்கலன்னு தான் அர்த்தம். ஓகே, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் எனக்கு கனெக்ட் ஆகலைங்க, நான் சொல்லிட்டு தான் படுத்தேன், ஆனால் 4 மணி ஆகியும் என்னால் எழுந்துக்க முடியல. எப்படி இருக்கிறவங்களுக்கு என்ன சொல்யூஷன்னா, பழக்கம் பயிற்சி மட்டுமே தீர்வு. தினமும் நீங்கள் சொல்லிகிட்டே வாங்க, நிச்சயமாக ஒரு நாள் கேட்கல அப்படின்னாலும் ரெண்டாவது நாள் கேட்கும், ரெண்டாவது நாள் கேட்கலனாலும் மூணாவது நாள் கேட்கும். ஆனால் நிச்சயமாக கேட்கும். நீங்கள் பழக்கப்படுத்துகிற முறையில் தான் இருக்குது. அது உங்களுடைய ஆழ்மனம், உங்களுடைய பழக்க வழக்கம் தான், நீங்கள் பேசுகிற முறையில் தான் அது செயல்படும். வேறு வழியே கிடையாது. இது ஒன்று தான் தீர்வு. தினமும் அதுக்கிட்ட நீங்கள் கட்டளை இட்டுக்கிட்டே வாங்க, நிச்சயமாக ஒரு நாள் கேட்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு தெளிவு கொடுத்திருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், அவர்களும் உங்கள் மூலமாக பலனடையட்டும். மீண்டும் ஒரு சிறந்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.